ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான தொடரை வந்து இந்தியன் அணி இன்று வென்றிருக்காங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் ரோஹித் சர்மானே சொல்லலாம். ஏன்னா ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் அவர் அடித்த செஞ்சுரி தான் இன்றைய போட்டிக்கு வெற்றிக்கான மிக வந்து அடித்தளமிட்டதுன்னே சொல்ல முடியும். இந்த வரிசையில ரோஹித் சர்மா வந்து போட்டி முடிஞ்சிட்ட பிறகு அவருக்கு ஆட்ட நாயகன் மற்றும் தொடர் நாயகன் இரண்டு விருதுமே அவருக்கு தான் கிடைச்சிச்சு. அவர் வந்து என்ன இதை பத்தி சொல்லியிருக்காருன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அடிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் களமிறங்கின ஃபர்ஸ்ட் பால்லேருந்தே மிக சூப்பரான வந்து அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்துறான்னு சொல்ல முடியும். அவருடைய முதல் இரண்டு போட்டிகளில் இருந்த வந்து சோர்வை வந்து இந்த போட்டியில மாற்றி அமைச்சு மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. இவர் வந்து ஆட்டம் தொடங்கினதுலேருந்து தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி காட்டியிருந்தாரு. இதனாலதான் வந்து T20 அரங்கில மூன்றாவது செஞ்சுரியை அடிச்சிருந்தாரு. ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, இன்றைய போட்டியில என்னுடைய ஸ்டைல் ஆஃப் வியூல விளையாடணும் தான் முதல்ல இருந்தே முடிவெடுத்தேன். அதுவும் இல்லாமல் பவர் பிளேல வந்து யூஸ் பண்ணி சிறிது ரன்களை வந்து குவிக்கணும்ன்றது என்னுடைய கணிப்பா இருந்தது. அதன்படிதான் சில ரிஸ்கான ஷாட்டுங்கள்லாம் அடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே வந்து இன்றைய போட்டியில பவுலர்ஸ்களை வந்து கொஞ்சம் வந்து நல்லா தான் பண்ணாங்க. இருந்தாலும் வந்து என்னுடைய நேர்த்தியான ஆட்டத்தின் மூலமாக இதை வந்து அவங்களுடைய பந்து வீச்சை வந்து நான் தகர்த்தேன்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அதை அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த போட்டியில முக்கியமான கட்டத்துல விளையாடுறோம்ன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்ததுனால மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடிஞ்சிச்சு. சமீப காலமா வந்து கிடைத்த வாய்ப்பை மிக சூப்பரா வந்து பயன்படுத்துறாரு ஹார்திக் பாண்டியான்ற மாதிரியும் அவருக்கும் ஒரு புகழாரம் சூட்டியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் மிக சூப்பரான ஆட்டத்தை இன்று வெளிப்படுத்தி ரோஹித் சர்மாவுடைய இந்த நேர்த்தியான ஆட்டம் தான் இன்றைக்கு இந்தியன் அணியை வெற்றி பெற வச்சது. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ரோஹித் சர்மா என்று சொன்னாலே போதும் இந்தியால மட்டும்தான் அவர் ரன்களை குவிப்பாரு. ஃபாரின் பிச்சில எல்லாம் வந்து அவருவா வந்து அவர் வந்து அடிக்க முடியாது, அதாவது செஞ்சுரி 200 போன்ற ரன்கள்லாம் குவிக்க முடியாதுன்ற ஒரு முத்திரையை வந்து அவர் இன்றைய போட்டியில மாத்தி காமிச்சிருக்காரு. எனவே இவருடைய சூப்பரான ஆட்டம் எப்படி இருந்ததுன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.